திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகில் Thirupalaivanam கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திருப்பாலீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ லோகாம்பிகை சமேதராக வீற்றிருக்கும் இவ்விடத்தில் வரும் ஜனவரி முப்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்று மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இந்த மகா நிகழ்வை முன்னிட்டு திருவான்மியூர் ஸ்ரீ நடராஜர் அறக்கட்டளை சார்பாக சிவபக்தர்கள் மார்கழி மாதம் முழுவதும் மாணிக்கவாசகரின் திருவெண்பா திருவாசகம் பாடல்களை பத்து நாட்கள் தொடர்ந்து பாடி வழிபாடு செய்து வருகின்றனர். இதில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து திருவெண்பா பாடல்கள் பாடியபடி பூஜைகள் செய்கின்றனர். இவ்வாறு பல நன்னிகழ்வுகளை அறக்கட்டளை சார்பாக நடத்தி வருகின்றனர். இந்நிகழ்வில் நீங்களும் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெறுங்கள்.
மணிப்பகை வீரத்தார் போல் கண்ணார் இரவி கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிபடுத்தி தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாம் மலர தாரைகள் தாமலர பெண்ணாகி ஆனாய் பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொழிசே அலியாய் பிறங்கொலிசே விண்ணாகி மண்ணாகி விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் மனங்காணி கண்ணார்
திருச்சிற்றம்பலம். நமசிவாய வாழ்க. இப்போ இந்த திருவெம்பாவை வந்து வருஷத்துல ஒரு நாள் வரை வர வரக்கூடியது மார்கழி மாதத்துல. அப்போ வந்து இங்கே இங்கே திருப்பாலைவனத்தில் இருக்கிற அடியாரங்க வந்து ஒரு அறுபது பேர் இருக்கும். நாங்கள் ஒரு ஒரு ஆடிய ஒரு கு- குருமகா சனி கூனம்பட்டி ஆதீனம் குருமகா சன்னிதானின் கீழ் இயங்கி வரோம். நடரா ஸ்ரீ நடராஜ பெருமான் அறக்கட்டளையிலிருந்து வரோம். நாங்கள் திருக்கூட்டத்தை நாங்கள் எங்களை நடராஜ பெருமான் அறக்கட்டளையில் நூ நூற்றி ஐம்பது பேர் அடியார்களாக இருக்கோம். சுவாமியோட கருணையாலும் குரு அருளாலும் நாங்கள் உழவார பணி வழிபாடு சிவதீட்சை பெற்று குருமகா கூனம்பட்டி ஆதீனம் சிவதீட்சை பெற்று இந்த பணிகள்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். அப்போது அந்த திருவெம்பாவை பத்து நாள் உற்சவம் சுவாமிக்கு மார்கழி மாதத்தில். அப்போது இது வந்து வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடியது, இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்போது காலையில் சுவாமிக்கு அஞ்சு மணிக்கு பூஜை நடக்கும். திருவெம்பாவை படிச்சுட்டு அடியார்கள்லாம் வந்து சுவாமியை வலம் வந்து திருவெம்பாவை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவோம் நாங்கள்.
இது என்ன ஸ்தலம் ஐயா? எங்க இருக்கு?
இது வந்து Thirupalaivanam, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகா Thirupalaivanam கிராமம்.
திருச்சிற்றம்பலம். நமது மன்றம் வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. நம்முடைய மன்றத்தில் வந்து நூற்றம்பது அடியார்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்காங்க. நம்முடைய நியமம் பார்த்தீங்கன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவான்மியூரில் வந்து வழிபாடு மட்டும் தான் பண்ணுவோம். ஸோ மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உழவார பணி. ஸோ அந்த உழவார பணி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கோயிலில் வந்து அவங்களே வந்து நமக்கு விண்ணப்பம் வைத்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு செல்வாங்க. நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழவார பணி வந்து நியமமாக தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திருப்பாலைவனம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வருடம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் வந்து நடைபெற இருக்கிறது. அந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோவில். அது மட்டும் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன கோவில். ஸோ இந்த கோயிலில் வந்து வழிபடுறது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலில் வந்து இந்த கோவில் வந்தும் ப்ளஸ் வந்து கைலாசம் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் அமைந்த கோவில். ஸோ அதனால் வந்து இங்கே வந்து தரிசனம் செஞ்சால் நம்ம கைலாசத்தில் வந்து தரிசனம் செஞ்ச பலன் வந்து இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நம்ம திருக்குற்றத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உழவார் பணி வந்து சொல்லியிருக்காங்க ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதனால பொதுமக்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி உழவார் பணி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிறப்பு. நமக்கு ஏழு தலைமுறை தலைமுறை இல்லாமல் இருபத்தொரு தலைமுறையும் வந்து புண்ணியம் குடிக்கக்கூடிய ஒரே பலன் வந்து பார்த்தீங்கன்னா உழவார் பணி மட்டும்தான். அதனால வந்து பொதுமக்கள் வந்து பெரும்பாலான ஆசைப்படுவாங்க உழவார் பணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதனால இந்த வீடியோ மூலமாக பார்க்குறவங்க திருப்பாலைவனத்தில் பதினெட்டாம் தேதி உழவார் பணி நடக்க இருக்கிறது. அதனால வந்து ஏதாவது நம்ம பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து பண்ணுங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த பலனை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து அனுபவிக்கணும். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம குருநாதர் எல்லாரும் வருவாங்க. திருவான்மியூர்.